அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான், எல்லா மனிதரும் தெரிஞ்சுக்கணும். நம்மளுடைய எதிரிகளுக்கு வந்து சேதாரத்தை கொடுக்கக்கூடிய கிரக நிலை எப்படி இருந்தால் நமக்கு தெரிஞ்சுக்கிடணும். நம்ம வந்து நம்மகிட்ட யாராவது மோதினாங்களோ மோதினாங்கன்னாலோ அல்லது வந்து மறைமுக எதிரியாக இருந்தா இருந்தார்கள் என்று சொன்னாலோ அவர்கள் வந்து இந்த நபர்கிட்ட போய் வந்து நாம் போட்டி போட்டோம்னா தோற்று போயிடுவோம் தோற்று போயிடுவோம் அப்படிங்கிற ஒரு மனோநிலையை உருவாக்கக்கூடிய கிரக நிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத எல்லாம் தெரிஞ்சுக்கணும். அதாவது வந்து நம்மளுடைய லக்கணத்திற்கு பனிரெண்டு என்பது என்ன சொல்லலாம்னா முக்கியமான இடம். அது ஒரு விரயஸ்தானம் தான். விரயஸ்தானம் அப்படிங் அப்படின்னு சொல்லி வரும்போது அந்த இடம் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய நம்மளுடைய பகைவனை வந்து தீ பகைவனுக்கு தீர்வு சொல்லக்கூடிய இடம். பகைவனுக்கு தீர்வு தான். ஒன்றாம் பாவத்திற்கு பிரச்சனை ஒன்று வந்துச்சுன்னா ஏழாம் பாவம் தான் அதற்கு தீர்வு கிடைக்கும். அதே மாதிரி இங்கே தீர்வு வந்து இந்த இடம் சொல்லும். அப்படி வரும்போது என்ன சொல்லலாம்னா, யார் ஒருவருடைய ஜாதகத்தில் லக்கணத்திற்கு பனிரெண்டாம் இடத்தில் குரு சுக்கிரன் புதன், குரு சுக்கிரன் புதன், இதில் சந்திரன் வராது. ஏன்னா சந்திரன் வளர்பிறைக்கும் தேய்பிறைக்கும். அப்போ குரு சுக்கிரன் புதன், குரு சுக்கிரன் புதன், இந்த மூணு சுபகிரகங்கள், இந்த மூணு சுபகிரகங்கள். அப்போ இந்த மூணு சுபகிரகங்கள், நாலு சுபகிரகங்கள் என்ன சொன்னாலும் குரு சுக்கிரன் புதன். அதற்கு அடுத்து வந்து என்ன சொல்லலாம்னா வந்து புதன் சுக்கிரன் புதன், இந்த கிரகங்கள் தான். இந்த கிரகங்கள் வந்து இருந்தாலும் இந்த கிரகங்கள் இருந்தாலும் லக்கணத்திற்கு பனிரெண்டு குடையவனுடைய திசை புதன் திசையாக இருந்தாலும் சரிதான், குரு திசையாக இருந்தாலும் சரிதான், சுக்கிர திசையாக இருந்தாலும் சரிதான், சுக்கிர திசையாக இருந்தாலும் சரிதான். இந்த திசை நடந்தாலும், இந்த திசை ஒரு மனிதனுக்கு நடந்தாலும் அவனை எதிர்கொண்டு நின்றார்கள் என்று சொன்னால் எதிர்கொண்டு நின்றார்கள் என்று சொன்னால் இயற்கையாகவே ஒரு மனிதன் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து மிதுன லக்கணத்தில் போய் பிறந்தால் பன்னெண்டு குடையவன் சுக்கிரன். துலா லக்கணத்தில் போய் பிறந்தால் பன்னெண்டு குடையவன் யார்? புதன். அதே சமயத்தில் மகர லக்கணத்தில் போய் பிறந்தால் பன்னெண்டு குடையவன் யார்? குரு. மேச லக்கணத்தில் போய் பிறந்தால் பன்னிரெண்டு குடையவன் வந்து குரு. அப்போ இந்த பக்கம் ரெண்டு குரு இருக்காங்க. மீன குருவும் இருக்குது, தனுர் குரு இருக்குது, ரிஷப சுக்கிரன் இருக்குது, துலா சுக்கிரன் இருக்குது, ரிஷப சுக்கிரன் இருக்குது, துலா சுக்கிரன் இருக்குது, கன்னி புதன் இருக்குது, கன்னி புதன் மிதுன புதன் இருக்குது. இதற்கு முன்னாடி லக்கணங்கள் விடணும். இந்த இடங்கள் பன்னிரெண்டாம் இடமாக வந்தாலும் இவர்களிடம் நீங்கள் சட்ட ரீதியாகவும் ஜெயிக்க முடியாது, மாந்திரீக ரீதியாகவும் ஜெயிக்க முடியாது, நேருக்கு நேர் நின்றாலும் ஜெயிக்க முடியாது, நேருக்கு நேர் நின்றாலும் ஜெயிக்க முடியாது. அப்போ அந்த அளவுக்கு வந்து என்ன சொன்னான்னா பலம், எதிரிகளை வீழ்த்தக்கூடிய சக்தி வந்து இவர்களுக்கு உண்டு. அது ஆட்டோமேட்டிக்காக நடந்துடும். இவர்கள் வந்து என்ன சொன்னால் செயல்பட்டு ஒவ்வொன்றையும் நடத்தணும் அப்படிங்கிற விதியெல்லாம் கிடையாது. அப்போ இதில் இதில் ரொம்ப ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, எந்த லக்கணமாக இருந்தாலும் பனிரெண்டாம் இடத்தில் சுபர்கள் இருந்தால் சந்திரனை தவிர்த்து சந்திரனை தவிர்த்து நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து இந்த மூணு சுபகிரகங்கள் பனிரெண்டாம் இடத்தில் இருந்தாலும் பன்னெண்டு குடையவனாக வந்தாலும் இந்த நபர்களிடம் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா இவர்கள் அழித்து விடுவார்கள். இது உண்மையான ஒரு அற்புதமான ஒரு உண்மை. உண்மையான ஒரு அற்புதமான உண்மை அப்படிங்கிறது ஏன் சொல்கிறேன்னா வந்து எனக்கு தெரிஞ்சு என்னுடைய லக்கணத்திற்கு வந்து என்ன சொன்னேன்னா பன்னெண்டு குடையவர் வந்து புதன். என்னதான் வந்து சுவர் தான் உட்காரணும் அப்படிங்கிறது வந்து சட்டம்தான். ஆனால் பன்னெண்டாம் இடமே வந்து சுவர் வீடாக இருந்தால், பன்னெண்டாம் இடமே சுவர் வீடாக இருக்கும்போது எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி வரைக்கும் வந்து என்ன சொல்கிறேன்னா இந்த முப்பது இருபத்தேழு வருஷ ஃபீல்டு உத்தியோகத்தில் இருக்கிற தன்மைகள், உத்தியோகத்தில் இருந்த காலத்தில் எந்த நபராக இருந்தாலும் என்னிடம் போட்டி போட்டு கடைசியில் தோற்று வந்தேன்னு சொன்னோன்னா ஒன்று போயிடுவாங்க, வெளியே போயிடுவாங்க, இல்லைன்னா மரணிச்சிருவாங்க.
இது வந்து ஒரு உண்மையான விஷயம். உங்களுக்கு அப்படி அந்த அமைப்பில் பிறந்திருக்கீங்களா பார்த்துக்கிடுங்க. நல்லா இப்படி வந்து விரலை நீட்டி வந்து போட்டு பார்த்துருவோமா அப்படின்னு கேளுங்க. நீங்கள் போட்டு பார்த்துருவோமானே என்ன சொன்னேன்னாங்களே சொன்னேன்னாங்களே வந்து நான் வந்து தோற்று போயிடுவோம். இது நடைமுறைப்படுத்தி பாருங்கள். அதற்காக தேவையில்லாத நம்ம போய் யாருக்கும் டே வந்து வம்புக்கு போகக்கூடாது. அதே சமயத்தில் நம்ம வந் நம்மகிட்ட வம்புக்கு வந்துட்டான்னா அவனுக்கு வந்து என்ன சொன்னான், இவன்கிட்ட போய் மோதினால் நாம் தோற்று போவோம் அப்படிங்கிற பயம் வந்து என்ன சொன்னான்னா மனதில் வருகின்ற மாதிரி உங்கள்கிட்ட வந்து கண்டிப்பாக திறமை இருக்கிறது. இதில் இந்த மூணு கிரகம் வந்து என்ன லக்கணமாக இருந்தாலும் பன்னெண்டில் வந்து சுபகிரகம் இருக்கணும், அல்லது பன்னெண்டு கூடையவன் சுபராக இருக்கணும். சுபராக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வந்து என்ன சொன்னா வெற்றி வாகை சூடுவீர்கள், அதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. அப்போ எதிரியை எதிரியை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எதிர் எதிரிக்கு பலவீனம் என்பதை விட இழப்பீடு ஜாஸ்தியாக இருக்கும். எதிரி பலவீனமும் ஆயிடுவான், இழப்பீடு வந்து பொருளாதார இழப்பீடும் ஆயிடுவான், அல்லது உயிரிழப்பை சந்திக்கக்கூடிய ஒரு நிலைமை இந்த மாதிரி ஒரு அமைப்பு உள்ள இது வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்குதான்னு பார்த்துக்கிடுங்க. இல்லைன்னா ஒன்றும் செய்ய முடியாது. இது வந்து ஒரு ஜோதிடத்தோடைய ஒரு ரகசிய சூத்திரம். பரிச்சித்து பாருங்கள். கண்டிப்பாக எதிரியை எதிரியை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பலவீனமாகி ரொம்ப வந்து என்ன சொன்னான்னா சுக்குநூறாக நொறுங்க வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான இயற்கையின் இயற்கையின் விதி. நம்மளுடைய லக்கணத்திற்கு பனிரெண்டில் சுபகிரகம் இருந்தால் எதிரி வந்து என்ன சொன்னான்னா வந்து பலவீனப்பட்டு வந்து தோற்று போவான், அல்லது உயிரை வந்து இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளிவிடும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் அப்படி இருந்தால் யோசனை பண்ணி வந்து என்ன சொன்னான்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இயற்கை கொடுத்த வந்து ஒரு நற்கொடை என்று நினைத்து கொள்ளுங்கள் என்று சாஸ்திரம் சொல்கிறது. பரிச்சித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெய பாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.